பூரா விளம்பரமாக தான் ஓடுது. அன்னைக்கு ஒரு பொம்பளை ஆளு சின்னத்துறை கடை முன்னால் இருந்துச்சு, ஒரு பஸ் இருந்துச்சு, அதை ஏறிட்டு என்ன வந்தான் ஜவுளி எடுக்க வந்தான்னு. ஏன்னா அந்த பஸ்ஸில் பூரா ஜவுளி படமாக போட்டிருக்கான். அவன் ஜவுளி கடை தான் வந்துருக்கு அடிச்சுக்கிட்டு அந்த அம்மா உள்ளே போய் ஏறிட்டு, ஏமா இது பஸ்ஸுமா அப்படின்னு. ஏப்பா சேலையாக அடுக்கி வச்சிருக்க பூரா வாடகைக்கு. இப்படி இருந்தால் என்ன அர்த்தம் பாருங்க. இவ்வளோ மோசமான ஒரு நிர்வாகம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இனிமே அன்னைக்கு 300 ரூபா கொடுத்தாங்க எம்பி தேர்தலில் ஓட்டு போட்டிய. ஏட்டா 300 ரூபா எத்தனை நாளைக்கு காணும்? ஒரு நாளைக்கு காணுமா? யோசனை பண்ணி நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நம்ம சந்ததி நல்லா இருக்கணும். அதுக்கு யார் நல்லது செய்வா அதை பார்த்து நீங்க செயல்பட வேண்டும் என்று உங்களுடைய அன்போடு உங்க பாதம் தொட்டு கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
33வது வட்டக்கழக பிரதிநிதி ராஜசேகர் நன்றி உரையாற்றுவார்.